கிராஃப்ட் கவுன்சில் ஆப் தமிழ்நாடு நடத்தும் கிராப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்காட்சி மற்றும் விற்பனையை அதன் அலுவலக நிர்வாகிகள் இன்று துவக்கி வைத்தனர் ஜூலை பதினெட்டு முதல் இருபத்தி மூன்று வரை ஆறு நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சியில் துணி வகைகள் கைவினைப் பொருட்கள் கலைப்பொருட்கள் அதிக அளவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன வணக்கம் கிராஃப்ட் பசார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்க்கு உங்க எல்லாம் வரவேற்கிறோம் ரொம்ப நன்றி மீடியா நண்பர்கள் எல்லாரும் இங்கே வந்ததுக்கு இருபத்தேழு வருஷத்துக்கு மேல மேல இந்த கிராஃப்ட் பசார் நடந்துட்டு இருக்கு கோயம்புத்தூருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஷோ ஏன்னா கைவினைப் பொருட்கள் ஆல் இண்டியா தட் இஸ் அசாம்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற கைவினை பொருட்கள் இது வருது இங்கே தொண்ணூத்தெட்டுக்கு மேல ஸ்டால் இருக்கு இந்த தடவை ஆஹ் அதுல பாத்தீங்கன்னா நாப்பத்தி மூணு கைவினை பொருட்கள் நாற்பத்தி ரெண்டு கைத்தறி அப்புறம் பதிமூணு கலை சித்திரம் வரையறவங்க இருக்காங்க இந்த பஜாரோட முக்கியத்துவமும் அழகும் என்னன்னா கை வேலை பண்ற அவங்களே வந்து உங்களுக்கு விக்கிறது தான் இதோட அழகு அண்ட் இது நீங்க இங்க வந்து நீங்க ஒன்னு இதா வாங்கும்போது கண்டிப்பா கலையும் நம்ம இந்தியாவோட கலை பொருட்களும் நிறைய வருஷத்துக்கு எல்லாரும் உபயோகித்து நல்லா நல்லா இருக்கிற ஒரு விண்ணப்பம் தான் எல்லாருக்குமே நாங்கள் சொல்லுவோம் அதனால எல்லாருமே கண்டிப்பாக வரணும் பசாருக்கு பதினெட்டாம் தேதி அதாவது இன்னைக்கு தேர்ஸ்டேல இருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சுகுணா கல்யாண மண்டபத்தில் இந்த பஜார் நடக்குது இது வந்து உங்களுக்கு காலை பத்து மணியிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கும் சாப்பாடுக்கும் நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது அதனால கண்டிப்பாக எல்லாரும் வந்து கலந்து எங்களை சப்போர்ட் பண்ணுவோம் ஆனால் ஆர்டிசன்ஸும் சந்தோஷமாக இங்க இருந்து போகணுங்கிறத அதுக்காக தான் நாங்கள் வருஷம் பூரா வேலை பண்ணுறோம்